முருக பக்தர்கள் அனைவருக்கும் வணக்கம். திருத்தணியில் சூரசம்ஹார விழா நடக்காதது ஏன் தெரியுமா? திருச்செந்தூர் கடற்கரையில் சூரபத்மனை சம்ஹாரம் செய்த பிறகும் முருகபெருமானின் கோபமும் ஆத்திரமும் அடங்கவில்லை என்பதால் அமைதியை தேடி கோபத்தை குறைத்து கொள்ள முருகபெருமான் அமர்ந்த மலைதான் திருத்தணிகை. திருத்தணி என்பது திருத்தணிகை என்ற பெயரின் சுருக்கமாகும். திருத்தணிகை என்றால் முருகபெருமானின் சினம் தணிந்த இடம் என்று அர்த்தம் கொண்டது. அதாவது முருகபெருமான் தன்னுடைய கோபத்தை தணித்து கொண்ட இடம்தான் திருத்தணிகை மலையாகும். திருத்தணியில்தான் வள்ளியை காதல் திருமணம் செய்து கொண்டார் என்பது குறிப்பிடத்தக்கது. திருத்தணியில் கந்த சஷ்டி விழா கோலாகலமாக நடந்தாலும் சூரசம்ஹாரம் நடக்காது. ஐப்பசி மாதத்தில் மகா சஷ்டி அன்று முருகபெருமானுக்கு புஷ்பாஞ்சலி சேவை என்று சொல்லப்படும் பூக்களால் அலங்காரமும் அபிஷேகமும் செய்யப்படும்.